ஈர இதயமுள்ள வீரமங்கை வெரோனிக்கா இயேசுவின் திருமுகத்தை வெண் துகிலால் துடைத்தார். ஈர இதயமுள்ள வீரமங்கை வெரோனிக்கா இயேசுவின் திருமுகத்தை வெண் துகிலால் துடைத்தார். இயேசுவோ தன் தோளில் பார சிலுவை சுமந்தவாறு அந்த வெண்துகில் தன் திருமுக முத்திரையை சித்திரம் போல் பதித்தார். ஈர இதயமுள்ள வீரமங்கை வெரோனிக்கா இயேசுவின் திருமுகத்தை வெண் துகிலால் துடைத்தார். இயேசுவோ தன் தோளில் பார சிலுவை சுமந்தவாறு அந்த வெண் துகிலில் தன் திருமுக முத்திரையை சித்திரம் போல பதித்தார். அந்த வீரமங்கை வெரோனிக்கா இயேசுவை மண்டியிட்டு தொழுதாள். அந்த வீரமங்கை வெரோனிக்கா இயேசுவை மண்டியிட்டு தொழுதாள். அவர் இயேசுவின் திருமுகத்தை பார்த்து மனம் குமுறி அழுதாள். அந்த வீரமங்கை வெரோனிக்கா இயேசுவை மண்டியிட்டு தொழுதாள். அவர் இயேசுவின் திருமுகத்தை பார்த்து மனம் குமுறி அழுதாள். இயேசுவுக்கு ஆறுதல் சொல்ல இந்த ஏழை பெண்களை விட்டால் வேறு நாதி இல்லை. இயேசுவுக்கு ஆறுதல் சொல்ல இந்த ஏழை பெண்களை விட்டால் வேறு நாதி இல்லை. அங்கே குழுமியிருந்த ஞான குருடர்கள் யாரிடமும் நீதி இல்லை. இயேசுவுக்கு ஆறுதல் சொல்ல இந்த ஏழை பெண்களை விட்டால் வேறு நாதி இல்லை. அங்கே குழுமியிருந்த ஞான குருடர்கள் யாரிடமும் நீதி இல்லை. இயேசுவின் திருவுடலை வேட்டையாடியது படை வீரனின் சாட்டை. இயேசுவின் திருவுடலை வேட்டையாடியது படை வீரனின் சாட்டை. சாட்டையில் இருந்த கொக்கிகளால் இயேசுவின் உடல் முழுவதும் விழுந்தது ஓட்டை. இயேசுவின் திரு உடலை வேட்டையாடியது படை வீரனின் சாட்டை. சாட்டையில் இருந்த கொக்கிகளால் இயேசுவின் உடல் முழுவதும் விழுந்தது ஓட்டை. வஞ்சக நெஞ்சங்கொண்ட யூதரோ இக்கொடுமையை பார்த்து சிரித்தார். வஞ்சக நெஞ்சங்கொண்ட யூதரோ இக்கொடுமையை பார்த்து சிரித்தார். இந்த அலகையின் அடிமைகள் செய்த கொடுமையால் இயேசு துடியாய் துடித்தார். இயேசு துடிப்பதைக் கண்டு அப்பாவி பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுகிறார். இயேசு துடிப்பதைக் கண்டு அப்பாவி பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுகிறார். அந்த ஞானமுள்ள பெண்கள் வானத்தை பார்த்தும் தொழுகிறார். இயேசு துடிப்பதைக் கண்டு அப்பாவி பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுகிறார். அந்த ஞானமுள்ள பெண்கள் வானத்தை பார்த்தும் தொழுகிறார். இயேசு அப்பெண்களை பார்த்து, எனக்காக அழாதீர்கள், உங்கள் சந்ததிக்காக அழுங்கள் என்றார். இயேசு அப்பெண்களை பார்த்து, எனக்காக அழாதீர்கள், உங்கள் சந்ததிக்காக அழுங்கள் என்றார். இயேசு இப்படி சொன்னாலும் அப்பெண்கள் இயேசுவை பார்த்து அழுதவாறே நின்றார்.
பெண்கள் எந்த இனமாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டு இளகிய மனம். பெண்கள் எந்த இனமாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டு இளகிய மனம். அதனால்தான் இயேசுவையும் கவர்ந்தது வெரோனிக்காவின் அழகிய குணம். பெண்கள் எந்த இனமாக இருந்தாலும் அவர்களுக்கு உண்டு இளகிய மனம். அதனால்தான் இயேசுவையும் கவர்ந்தது வெரோனிக்காவின் அழகிய குணம். இந்த அவனியை வாழ வைக்க வந்த இயேசுவை கவனித்து கொண்டவர்கள் பெண்கள்தான். இந்த அவனியை வாழ வைக்க வந்த இயேசுவை கவனித்து கொண்டவர்கள் பெண்கள்தான். இயேசுக்காக அழுததும் இந்த அப்பாவி பெண்களின் கண்கள்தான். இந்த அவனியை வாழ வைக்க வந்த இயேசுவை கவனித்து கொண்டவர்கள் பெண்கள்தான். இயேசுவுக்காக அழுததும் இந்த அப்பாவி பெண்களின் கண்கள்தான். படை வீரர்களையும் வென்றது வெரோனிக்காவின் வீரம். படை வீரர்களையும் வென்றது வெரோனிக்காவின் வீரம். இன்று ஆண்களையும் அழ வைக்கிறது வெரோனிக்காவின் இதயத்தில் உள்ள ஈரம். படை வீரர்களையும் வென்றது வெரோனிக்காவின் வீரம். இன்று ஆண்களையும் அழ வைக்கிறது வெரோனிக்காவின் இதயத்தில் இருந்த ஈரம். அச்சத்தை அறியவில்லை இப்பெண்களுக்கு இயேசுவின் மீதிருந்த பட்சத்தால் வந்த பாசம். அச்சத்தை அறியவில்லை இப்பெண்களுக்கு இயேசு மீதிருந்த பட்சத்தால் வந்த பாசம். வீரமங்கை வெரோனாவின் பாசத்திற்கு பெயர்தான் இறை விசுவாசம். அச்சத்தை அறியவில்லை இப்பெண்களுக்கு இயேசு மீதிருந்த பட்சத்தால் வந்த பாசம். வீரமங்கை வெரோனிக்காவின் பாசத்திற்கு பெயர்தான் இறை விசுவாசம்.